இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தலைமையில் மன்னாரில் விசேட கலந்துரையாடல். அனர்த்த முகாமைத்துவ கொள்கையில் மாற்றம் அவசியம். நாட்டில் இன்று கடும் காற்று வீசும், கொந்தளிக்கும் கடல், மக்களுக்கு எச்சரிக்கை. சர்வதேச உதவிகளில் மோசடி இடம்பெறாது வெளியிட்ட நம்பிக்கை. ஓமல்பே சோபித தேரர். உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு. அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் கனமான மழை, பிரதீபராஜா வெளியிட்ட அறிவிப்பு. படுகொலை செய்யப்பட்ட அமெரிக்க வீரர்கள் கடும் சீற்றத்தில் ட்ரம்ப் நிர்வாகம். தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார் மாவட்டத்தில் அனர்த்த பாதிப்பு தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதோடு அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் பங்கேற்றிருந்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் உடனடி நிவாரணங்கள், உலருணவு விநியோகம், மருத்துவ வசதிகள் மற்றும் இடம்பெயர்ந்தோருக்கான தங்குமிட ஏற்பாடுகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் அனர்த்தத்தின் காரணமாக ஏற்பட்ட விவசாய மற்றும் கால்நடை சேதங்களை மதிப்பீடு செய்து அவற்றுக்கான இழப்பீடுகளை துரிதமாக வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். நிவாரணப் பணிகளில் எந்தவித தாமதமும் இருக்கக்கூடாது எனவும் மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு பணிப்பு விடுத்துள்ளார். வெள்ள அனர்த்தம் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் நிவாரண உதவிகள் குறித்து அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்வி வலய மாணவர்களின் நிலை, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவி திட்டங்கள், விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் துரித நிவாரணம் மற்றும் இழப்பீடு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த ஜனாதிபதி அரசு அதிபர் ஊடாக உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் 70 குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு புதிய காணியை பெற்றுக் கொடுக்க அல்லது வீடு கட்டுவதற்காக தலா 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இங்கு தெரிவித்துள்ளார். நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ கொள்கைகள் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மாத்தளை மாவட்ட மக்களின் சுகதுக்கங்களை ஆராயும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று மாத்தளை ரத்தோட்டை கைகாவல பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் அனைவரதும் பொறுப்பும் கடமையாக அமைந்துள்ளது. எதிர்காலத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். இயற்கை பேரிடர்கள் மற்றும் அனர்த்தங்கள் நிகழும் போது அவற்றிலிருந்து வரும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் இந்த பேரிடரின் போது எடுக்கப்பட்டதா இல்லையா என்பது கேள்விக்குறியாகவே இன்று வரை காணப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களமும் வானிலை ஆய்வாளர்களும் கடந்த 11ஆம் தேதி முதல் வானிலை நிலைமை படிப்படியாக மோசமடைந்து வருவதாக படிமுறை படிமுறையாக நாட்டுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவித்து வந்தனர். 10 நாட்களில் இது புயலாக உருவெடுக்கும் என்று முன்னறிவித்தல் விடுத்திருந்தனர். இந்த காலகட்டத்தில் மக்களை வெளியேற்றவும் மக்கள் மீது வரும் பாதிப்புகளை குறைக்கவும் அனர்த்த முன்னாயத்த திட்டங்களை முன்னெடுக்கவும் அனர்த்தங்களால் பாதிப்புக்கு உள்ளாகும் பகுதிகளை பிரதேசங்களை முறையாக முகாமைத்துவம் செய்வதற்கு இயலுமை காணப்பட்டிருந்த போதிலும் இதனை எதிர்கொள்வதற்கு தேவையான இடர் முகாமைத்துவ திட்டம் ஒன்று இந்த அரசாங்கத்திடம் இருக்கவில்லை. ஆகையால் நாட்டுக்கு புதிய இடர் முகாமைத்துவ வேலை திட்டம் ஒன்று அவசியம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புத்தளம் மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் டாப்ளர் ரேடர் கட்டமைப்புகளை நிறுவி நவீன உபகரணங்களுடன் கூடிய வானிலை முன்னறிவிப்புகளை வெளியிடும் திறனும் இயலுமையும் கொண்ட பிராந்திய சர்வதேச மையமாக நமது நாட்டை மாற்ற வேண்டும். நாடு சுனாமி மற்றும் சூறாவளிகளால் பாதிக்கப்பட்டன. காலநிலை மாற்றம், சீரற்ற வானிலை காரணமாக பல பகுதிகளுக்கு நாம் முகம் கொடுத்துள்ளோம். ஆகையால் அனர்த்த முகாமைத்துவ கொள்கையை புதுப்பிக்க வேண்டிய தேவை எமக்கு காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல் அனர்த்த முகாமைத்துவ துறை ஏனைய அரச நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும். அனர்த்த முகாமைத்துவ அமைச்சை ஒரு நேரடி அமைச்சாக மாற்ற வேண்டும். கீழ்மட்டத்தில் இருந்து அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளை நியமித்து ஆபத்தான பகுதிகளை அடையாளம் கண்டு வலுவான கட்டமைப்புக்குள் அமைந்த ஒரு திட்டத்தை வகுத்து முன்னெடுக்க வேண்டும். இந்த மோசமான வானிலை குறித்து கடந்த 11ஆம் தேதி முதல் பல்வேறு கணிப்புகள் மீண்டும் கூறப்பட்டு வந்த நிலையில் அரச பொறிமுறை ஏன் இந்த சூழ்நிலையில் முறையாக நடந்து கொள்ளவில்லை மற்றும் இந்த கணிப்புகளை பொருட்படுத்தாமல் இருந்தது என்பதில் இன்று வரையிலும் பிரச்சினை காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல இடங்களில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். புத்தளம் தொடக்கம் மன்னார், காங்கேசன்துறை, திருகோணமலையூடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் பல இடங்கள் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்கள் மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம், காங்கேசன்துறையூடாக திருகோணமலை வரையான அத்துடன் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்கள் மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 55 கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் சர்வதேச உதவி முறைகேடாக பயன்படுத்தப்பட மாட்டாது என்ற நம்பிக்கை உள்ளது என்று கலாநிதி ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது கடந்த காலங்களில் நடந்த கசப்பான அனுபவங்கள் எமக்கு உள்ளன. சுனாமி மற்றும் கொரோனா காலகட்டங்களின் போது கொள்ளைகள் இடம்பெற்றன. அரசியல்வாதிகள் மோசடிகளில் ஈடுபட்டு தமது சொத்துக்களை பொறுக்கிக் கொண்டனர். இதனால் நாடு மீண்டெழ இருந்த சந்தர்ப்பம் இல்லாமல் போனது. ஏனெனில் இந்த ஆட்சியின் அப்படி நடக்காது என்ற நம்பிக்கையுள்ளது. கிடைக்கும் வெளிநாட்டு உதவி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மோசடி இல்லாமல் சென்றடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி நிதியத்தால் செயல்படுத்தப்படும் கல்வி பொதுத்தராதர உயர்தர தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. மாணவர்களை கௌரவிக்கும் நாடளாவிய வேலை திட்டத்தில் 9வது கட்டம் இன்று அலரி மாளிகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமரநாயக்க ஆகியோரின் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதன்போது 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மேல் மாகாண மாணவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். அதன்படி கொழும்பு, கம்பஹா மற்றும் களுத்துறை மாவட்டங்களைச் சேர்ந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற 361 மாணவர்கள் கௌரவிக்கப்பட உள்ளனர். ஜனாதிபதி நிதியத்தால் 36.1 மில்லியன் ரூபாய் பெறுமதியுள்ள புலமை பரிசில்களும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தம் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியமில்லை என விவசாய அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். சில அரிசி வகைகளை பயிரிடும் அளவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாகவே சில சந்தர்ப்பங்களில் அரிசியை இறக்குமதி செய்ய நேரிட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிவித்த அவர், மீண்டும் எழுவது குறித்து பாரிய அனுபவம் விவசாய மக்களுக்கு உள்ளது. விவசாய மக்கள் இந்த அழிவின் போது மீண்டும் எழுவார்கள் என்பது குறித்து எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த அழிவு ஏற்பட்டவுடன் விவசாயிகள் பயிரிடுவார்கள், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் விதை நெல் பிரச்சனை வரக்கூடும் என்றே எமது மனதில் முதலில் தோன்றியது. ஆனால் விதை நெல் குறித்து எங்கும் பேச்சுக்களே இல்லை. அதனால் எதிர்காலத்தில் அரிசி பிரச்சினை வரும் என யாராவது நினைத்துக் கொண்டிருந்தால் அவ்வாறான பிரச்சினை எதுவும் இல்லை. பயிரிடப்படும் அளவுகளில் உள்ள மாற்றங்கள் காரணமாக சில வகைகளை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வர வேண்டியுள்ளது. கடந்த நாட்களில் நாம் கீரி சம்பா குறிப்பிட்ட அளவு இறக்குமதி செய்தோம். கீரி சம்பா பயிரிடப்படும் அளவு குறைந்ததாலேயே அதனை இறக்குமதி செய்ய நேரிட்டதை தவிர நாட்டில் அரிசி தட்டுப்பாடு நிலவுவதால் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சில இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் பேராசிரியருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், இன்று முதல் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலையில் காணப்படும். எனினும் சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல் மத்திய, உவா, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்பொழுது மழை கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. அதேவேளை எதிர்வரும் 16ஆம் தேதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்றுச் சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் 16 முதல் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. இந்த நிலைமையில் எதிர்வரும் 16 முதல் 19ஆம் தேதி வரை பிரதேசங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எனவே இந்த நாட்களில் நிலச்சரிவை தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறப்பு. இன்றைய நிலையில் நாட்டின் பல பிரதேசங்களில் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரை அவ்வப்போது மிதமான முதல் கனமான வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதிலும் குறிப்பாக 16, 19, 23, 29ஆம் திகதிகளில் நாடு முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே நீர்த்தேக்கங்களின் நிர்வாகத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த மழை நாட்களில் கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. எதிர்வரும் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் நிலவுகின்ற குளிரான வளிமண்டல நிலைமை எதிர்வரும் 16ஆம் திகதி வரைக்கும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சிரியாவில் ஒரு தனி இஸ்லாமிய அரசு துப்பாக்கிதாரி நடத்திய தாக்குதலில் 2 அமெரிக்க வீரர்களும் ஒரு அமெரிக்க சிவில் மொழிபெயர்ப்பாளரும் கொல்லப்பட்டதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்துள்ளது.
குறித்த தாக்குதலில் மேலும் 3 படை வீரர்கள் காயமடைந்த நிலையில் துப்பாக்குதாரியும் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொல்லப்பட்டவர்களில் அடையாளங்கள் அவர்களின் நெருங்கிய உறவினர்களுக்கு தெரிவிக்கப்படும் வரை 24 மணி நேரம் மறைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர், நீங்கள் அமெரிக்காவை குறிவைத்தால் உலகில் எங்கும் அமெரிக்கா உங்களை வேட்டையாடும், உங்களை கண்டுபிடித்தது இரக்கமின்றி கொல்லும் என்பதை அறிந்து உங்கள் சுருக்கமான பதட்டமான வாழ்க்கையில் எஞ்சிய பகுதியை நீங்கள் கழிப்பீர்கள் என கடுமையாக எச்சரித்துள்ளார். இது சர்வதேச களத்தில் ஒரு புதிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தலைமையில் மன்னாரில் விசேட கலந்துரையாடல். அனர்த்த முகாமைத்துவ கொள்கையில் மாற்றம் அவசியம். நாட்டில் இன்று கடும் காற்று வீசும், கொந்தளிக்கும் கடல், மக்களுக்கு எச்சரிக்கை. சர்வதேச உதவிகளில் மோசடி இடம்பெறாது வெளியிட்ட நம்பிக்கை. ஓமல்பே சோபித தேரர். உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு. அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் கனமான மழை, பிரதீபராஜா வெளியிட்ட அறிவிப்பு. படுகொலை செய்யப்பட்ட அமெரிக்க வீரர்கள் கடும் சீற்றத்தில் ட்ரம்ப் நிர்வாகம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.